மக்களே எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ஆச்சி தெய்வானை பேசுகிறேன் காரைக்குடிலேருந்து. இன்றைக்கி வந்து பீன்ஸ் பொரியல் பார்க்க போகிறோம். பீன்ஸ் பொரியல் செய்ய போகிறோம். கடுகு, உளுந்து, வரமிளகா போட்டாச்சு. நல்லா சிவந்துருச்சு. கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அடுத்து வெங்காயம் போட்டுக்கிறோம். பச்சை மிளகாயும் போட்டுக்கிறோம். ஒரு பச்சை மிளகா போட்டால் போதும். காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுங்க. நிறையா செஞ்சால் நிறைய போட்டுங்க. அடுத்து பீன்ஸ் வந்து நைஸாக நறுக்கிக்கணும். ரொம்ப குட்டி குட்டியாக நைஸாக நறுக்கிக்கணும். அப்போ தான் வேகும் நல்லா. நல்லா வதங்கணும் கொஞ்சம். நம்ம வந்து ஆஃபீஸ்க்கெலாம் கொடுத்து விட்றதா இருந்தால் தேங்காயும் பருப்பையும் ஸ்கிப் பண்ணிடுங்க, வேணாம் போடாதீங்க. ரெண்டு மணிக்கு சாப்பிட்றதா இருந்தால் வீணாக போயிடும். நம்ம வந்து உப்பு மட்டும் போட்டு கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கங்க. நல்லா வெந்துடும். அதில் ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம், அளவாக ஊற்றுங்க. ஊற்றி கொஞ்சம் நேரம் ஒரு பத்து நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. வந்து தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். காய்க்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுங்க. இதில் வந்து தேங்காயும் பருப்பும் நம்ம மதியானம் சாப்பிட்ற வீட்டில் சாப்பிட்றதா இருந்தால் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். ஆஃபீஸ்லாம் கொடுத்துட்றாங்க உப்பு பொரியல் மாதிரியே கொடுத்து விட்ருங்க. வாழ்க வளமுடன். வந்து பத்து நிமிஷம் வச்சோம் சிம்மில் மூடி நல்லா வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக பீன்ஸ் பொரியல் ரெடி. அவரைக்காய் சாம்பாருக்கும் பீன்ஸ் பொரியலுக்கும் சூப்பராக நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வச்சு உங்கள் வீடுகளில் நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். தேங்காயும் போட்டுக்கலாம், பருப்பும் போட்டுக்கலாம். வேணுங்கிறவங்க போட்டுக்கோங்க.